எசேக்கியேல் 37:6. நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல். ஆண்டவர் என்ன சொல்றாரு? நரம்புகளை உண்டாக்கி, மாம்சத்தை உண்டாக்கி, தோலை உண்டாக்கி, அதுக்கப்புறம் ஆவியை கொடுப்பேன், உயிரை கொடுப்பேன். படிப்படியா, இது படிப்படியா நடக்குது. சில நேரங்களில் ஆண்டவர் ஒரு க்ஷணப்பொழுதில் உடனே ஒன்றை செய்கிறார். சில நேரங்களில் படிப்படியாய் செய்கிறார். வெறும் எலும்பு தான் கிடக்குது. முதல்ல நரம்பை உண்டாக்கணும், அதுக்கப்புறம் சதையை உண்டாக்கணும், அதுக்கப்புறம் தோலை உண்டாக்கணும், அதுக்கப்புறம் உயிரை ஊட்டணும். 4 படி அப்படிதான் நடக்குது. இந்த 4 படி 8ஆம் வசனத்துல பார்க்கிறோம். நான் பார்த்து கொண்டிருக்க இதோ அவைகள் மேல் நரம்புகளும் மாம்சமும் உண்டாயிற்று, மேற்புறம் எங்கும் தோலினால் மூடப்பட்டது, ஆனாலும் அவைகளில் ஆவி இல்லாதிருந்தது. முதல்ல ஆவி வந்தா எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. நரம்பு வர்றதுக்கு முன்னால, சதை வர்றதுக்கு முன்னால, தோல் வர்றதுக்கு முன்னால எடுத்த எடுப்புல உயிர் வந்துச்சு. வெறும் எலும்பெல்லாம் அப்படி எலும்பி ஒரு லட்சக்கணக்கான எலும்பு கூடுகள் எலும்பி நிற்குது. ஓடி போயிருப்பான், அந்த இடத்த விட்டே ஓடி போயிருப்பான் பயந்து. எதை முதல்ல செய்யணும், எதை அப்புறம் செய்யணும்னு ஆண்டவருக்கு தெரியும். நாம நினைக்கிறோம் எனக்கு இது வேணும், இது உடனே வேணும், சீக்கிரம் வேணும். அவருக்கு தெரியும் யார் வாழ்க்கையில எதை முதல்ல பண்ணணும், எதை பின்னால பண்ணணும்னு அவருக்கு தெரியும். அவர் படிப்படியாக தான் செய்கிறார். பெரும்பாலும் அவர் ஒரு கிராஜுவல் ப்ராசஸ், ஒரு படிப்படியாக தான் செய்கிறார். ஒரு மரம்னா முதல்ல இலை வருது, அதுக்கப்புறம் பூ வருது, அதுக்கப்புறம் காய் வருது, அதுக்கப்புறம் கனி வருது. படிப்படியாக தானே. இலையே வராம எடுத்த எடுப்புல எனக்கு பழம் வரணும் அப்படின்னு கேட்டா எப்படி? அதனால ஆண்டவர் எதையுமே படிப்படியா செய்கிறார். அதற்கு நாம் உடன்பட வேண்டும், அதற்கு நாம் இணங்க வேண்டும், அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதை முதல்ல செய்யணும், எதை பின்னால செய்யணும்னு அவருக்கு தெரியும். இப்பதான் எல்லாத்தையும் தலைகீழ் ஆக்கிட்டாங்களே. கல்யாண மண்டபத்துல 2 நாள் வாடகை எடுக்கிறாங்க கல்யாணத்தை. நகர பக்கத்துல நகரங்கள்ல காலையில கல்யாணம் வைக்கிறாங்க. ஆனா கல்யாணத்துக்கு முந்தின நாளே வரவேற்பு வச்சிடுறாங்க. ஏன்னா முதல் நாள் பகல்ல இருந்து அடுத்த நாள் பகல் வரைக்கும் தான் வாடகை.
கல்யாணம் ஆன சாயங்காலம் நிகழ்ச்சி வச்சா 2 டபுள் வாடகை ஆயிடும், 2 மடங்கு வாடகை ஆயிரும். அதனால என்ன பண்றாங்கன்னா, முந்தின நாள் திருமணத்துக்கு முந்தின நாளே மணமகளும் மணமகனும் ஒன்னா நின்று மணமக்களாய் காட்சி அளித்து மக்கள் வந்து வாழ்த்திட்டு போயிடுறாங்க சாயங்காலமே. ஏன்னா பகலில் லீவு கிடைக்காதவங்கெல்லாம் அடுத்த நாள் கல்யாணத்துக்கு வர முடியாதவங்களாம் முந்தின நாளே வாழ்த்திட்டு போயிடுறாங்க. அதை ஒருவர் கிறிஸ்துவர் அல்லாத திருமணங்கள் அப்படி நிறைய நடக்குது. திருமணத்துக்கு முன்னாலேயே திருமண வரவேற்பு. அதை ஒரு இன்னொரு மார்க்கத்தை, கிறிஸ்துவர் அல்லாத மார்க்கத்தை சார்ந்த ஒரு பெரியவர் பகிரங்கமாக விமர்சித்திருந்தார். தவறு, கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாலேயே எப்படி அவங்க மணமக்களாக நின்று வரவேற்புல கலந்துக்கிடலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஆனால் நடைமுறை வசதிக்கு அதை செய்கிறார்கள், அது தவறு அல்ல. மனிதன் தன் வசதிக்கு பல மேற்கத்திய நாடுகளிலே குழந்தை பெற்ற பிறகு கல்யாணம் பண்ணி கொள்கிறார்கள். லிவிங் டுகெதர்ன்றாங்க. ஒன்றாக மேற்கத்திய நாடுகளில் அந்த மாதிரி சிலர் செய்கிறாங்க, ஒன்னா சேர்ந்து வாழ்றாங்க, குழந்தை பெற்ற பிறகு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. மனுஷன் தான் இப்படி எல்லாம் குண்டக்க மண்டக்க செய்வான். முன்னால உள்ளதை பின்னால கொண்டாடுவான், பின்னால உள்ளதை முன்னால கொண்டாடுவான். ஆனா கர்த்தர் அப்படி இல்லை. கர்த்தர் முதல்ல செய்ய வேண்டியதை முதல்ல செய்வார், ரெண்டாவது செய்ய வேண்டியதை ரெண்டாவது செய்வார், மூணாவது செய்ய வேண்டியதை மூணாவது செய்வார், நாலாவது செய்ய வேண்டியதை நாலாவது செய்வார். வரிசையை மாற்ற மாட்டார். ஆண்டவர் எல்லாவற்றையும் ஒழுங்கும் கிரமமாக செய்கிறவர். அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்கிறவர், எல்லாவற்றையும் ஞானமாக செய்கிறவர். அதனால அவருடைய ஞானத்தை நம்புவோம். நம்முடைய ஞானத்தை விட, எந்த மனிதனுடைய ஞானத்தை விட, உலகத்தின் ஞானத்தை விட, ஞானிகளின், அறிவாளிகளின், அறிஞர்களின் ஞானத்தை விட, விஞ்ஞானத்தை விட அவருடைய ஞானம் பெரியது. அவருடைய ஞானத்தை நம்புவோம். அவர் எல்லாவற்றையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாய் செய்வார். ஆமென்.